பாலும் திழிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூஞ்சும் தாய் என்று தமிழை நன்கு கட்டுணர்ந்த அவையாரே மேலும் தமிழ்கற்கு இறைவனை வேண்டினார் இது போன்ற லட்சக்கணக்கான இலக்கிய பாடுகள் நமது தொன்மையும் மொழியின் பெருமையையும் பறைசாற்றுகின்றது சங்கம் வைத்த மொழி வளர்த்த தமிழர்களாகி நமக்கு இன்று தமிழ் மொழியை பேசுவதற்கு கூட இயலாத ஒரு சிக்கலான சூழல் உருவாகிக் கொண்டிருப்பதைக் கண்டு நான் மிகவும் வேதனடுகின்றேன்

அன்னை தமிழ் காலத்தால் மூத்தது தமிழர்களின் வாழ்வியல் நாகரிகம் பண்பாடு போன்றவற்றை பன்னாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னரே நம் சான்றோர்கள்

கபி தேவனாயனார் பரணேவனாயினார் காரைக்கால் அம்மையார் பட்டினத்தார் நக்கீர நம்பியாண்டார் நம்பி சேக்கிழார் பெருமான் ஆகியோர் அருளிய பன்னிரு சைவ திருமுறைகளும் அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் கந்தரங்காரம் திருவகுப்பு கந்தரணபூதி கச்சேப்பு சிவாச்சாரியர் அருளிய கந்த புராணம் ஔவையார் அருளிய ஆர்டிச்சூடி போய்கியாழ்வார் பூதத்தாழ்வார் பேயாழ்வார் திருமளி ஆழ்வார் நம்மாழ்வார் மதுரகவி ஆழ்வார் குலசேகராழ்வார் பெரியாழ்வார் ஆண்டார் தொண்டரடிப்பொடி ஆழ்வார் திருப்பாநாழ்வார் திருமங்கையாழ்வார் ஆகிய அருளிய நான்காயிரம் திவ்யப்பத்தம் போற்ற இலக்கியங்களையும் இலக்கியங்களை இயற்றியவர்களையும் கூறிக்கொண்டே போகலாம் ஆனால் வாழ்நாள் போதாது உங்களுக்கு எல்லாம் ஒரு ஆச்சரியமான செய்தியை கூறுகின்றேன் கேளுங்கள்

திருநிய அரசு வந்து திருநெரே தேவி தமிழில் அறிவு செய்த இரண்டாம் திருமுறையின் கோளறு திருப்பதிகமாகும் நான் கூறியது முதலடியை மட்டும்தான் தமிழ்தாக்கு மோதுவாமூர்த்திகள் இத்திருப்பதிகளில் உள்ள பதினோரு பாடல்களையும் பாடி அடியார்கள் என்று மவுண்ட் திருவாரூர் அரசால் நேரு செங்கோலை பெற்று இந்தியா விடுதலை அடைந்தது பெரும்பாலும் வரலாறுகள் வடமாநிலத்தவர்களே எழுதப்பட்டதால் நம் மொழியை பற்றி பல நிகழ்வுகளும் பெருமைகளும் மறைக்கப்பட்டன தமிழ் மொழியில் வரலாறுகள் எழுதப்பட்டால் அதை படிப்பதற்கு ஆள் இல்லை எவ்வாறு அதிக மதிப்பெண் பெறுவது எவ்வாறு மருத்துவ நிபுணராவது எவ்வாறு பொறியியல் வல்லுநராவது எவ்வாறு பொருளாதார புலியாவது எவ்வாறு கணிப்பொறி கரடியாவது என்றெல்லாம் மட்டுமே இன்றைய கல்விச் சூழல் மாணவ மாணவிகளுக்கு போதிக்கின்றதே தவிர பெற்றவர்களுக்கு எவ்வாறு மரியாதை கொடுப்பது நம்மை வளர்த்திருத்த என்ன கைமாறு செய்வது ஆக மொத்தத்தில் எவ்வாறு சிறந்த மனிதனாக வாழ்வது என்பதை கற்றுக் கொடுக்காதன் விளைவு தாய் தந்தையின் மீது பாசம் குறைந்து முதியோர் இல்லங்கள் அதிகரித்திருக்கின்றன ஆசிரியரின் மீது மாணவ மாணவிகளுக்கு பயமும் மரியாதையும் குறைந்து மாணவ மாணவிகளின் மீது ஆசிரியருக்கு பயம் அதிகரித்திருக்கின்றது மீதும் தாய் நாட்டின் மீது பச்சை குறைந்ததன் கலாச்சாரத்தை வாழ வேண்டும் என்பதை கற்றுக் கொடுக்காத அதிகரித்து அதே அளவிற்கு சமுதாயத்தில் குற்றங்கள் அதிகரித்திருக்கின்றன காவல்நிலைகள் அதிகரித்திருக்கின்றன சிறைச்சாலைகள் அதிகரித்திருக்கின்றன நீதிமன்றங்கள் அதிகரித்திருக்கின்றன பிற மொழிகளை கற்க வேண்டாம் என்பது எனது கருத்தல்ல தாய்மொழியை கற்காமல் இருக்க வேண்டாம் என்பதைத்தான் நான் ஆணித்தனமாக வலியுறுத்துகிறேன் வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ்கூர் நலுலகத்து வழங்கும் செய்யிலும் ஆயிரம் முதலின் எழுத்தும் சொல்லும் பொருளும் நாடி செந்தமொழியத்தை சிவநிலத்தோடு முந்து நூல் கண்டு முறைப்படி எண்ணி புலம் தொகுத்தோனை போக்குறுபடுவல் நிலந்தர் திருவர் பாண்டிய நவயத்து அரங்கரை நாவின் நான்முறை முற்றிய அதங்கோட்டாசார் கரில் தவு தெரிந்து மயங்க மரபின் எழுத்துமுறை கண்டு மல்கு நீர் வரைப்பின் நிறைந்த தொழுக்கா பியன் என தன்பெயர் தோச்சி பல்புகள் நிறுத்த படிமையோனே என்று தமிழின் தொன்மையும் தமிழரின் இயற்கையோடு இந்த வாழ்வியலில் குறிப்பிடுகிறது தொல்காப்பிய சிறப்பு பாயிரம் வியத்தகு செய்தி என்னவென்றால் சுமார் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த தொல்காப்பியரே தமிழை துன்மொழி என்கின்ற என்றால் அப்பொழுதே தமிழ் இயற்றப்பட்ட பல இலக்கியங்களை அவர் படித்திருக்க வேண்டும் அப்படி படித்திருந்தால் மட்டுமே தமிழின் தொன்மையையும் பெருமகையும் சிறப்புகளையும் பாடியிருக்க முடியும் என்பது திண்ணம் ஒன்று மட்டு உறுதி எங்கெல்லாம் நாகரிகம் என்ற பெயரில் இறைவன் மீதும் இயற்கையின் மீதும் மக்களுக்கு பச்சை குறைந்து எப்பொழுதெல்லாம் பொருளை தேடினார்களோ அப்பொழுதெல்லாம் மக்கள் மிகப்பெரிய அழிவை சந்தித்துக்கின்றார்கள் என்பது வரலாறு மழை எப்போதும் குறைவில்லாமல் பெய்ய வேண்டும் எல்லா வளங்களும் சுரக்க வேண்டும் அதன் முறையாக அரசு செலுத்த வேண்டும் உயிர்கள் எல்லாம் குறைஞ்சி வாழ வேண்டும் வேதங்களில் சொல்லப்பட்ட அறங்கள் ஓங்க வேண்டும் இந்த வேள்விகள் நிகழ வேண்டும் மென்மையான சைவு நீதி உலகம் எல்லாம் விளங்க வேண்டும் நான் படிப்பது பதன்ம மேல்நிலை பள்ளியாக இருந்தாலும் தேடி படித்து தெளிவடையுங்கள் என்று எப்பொழுதும் ஊக்கப்படுத்திக் கொண்டே இருக்கும் சிறவையாத குருமுகா சன்னிதான திருவடிகளை பணிகின்றேன் செய்திகளை திட்ட உதவியாக இருந்த கௌமாரவடாலை ஊடக பிரிவுக்கு எனது நன்றிகளை உரித்தாக்குகின்றேன் நன்றி வணக்கம்